என்னோட இன்ஸ்பிரேஷன் நம்ம Cherry vlogs வந்து நம்ம வேர்ல்டு ரைடு ஆரம்பிச்சதுலேருந்து ரொம்ப அழகான மூமெண்ட், ரொம்ப வியர்டான மூமெண்ட்.
நம்ம 100% மொத்தமாக சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், எல்லாருக்கும் தலை வெடிச்சிடும். இது வரைக்கும் லாங்கஸ்ட் ஜம்ப் அதுதான் தாராளம் நினைக்கிறேன். லாங்காக ஜம்ப் ஆகி போயிட்டு அந்த ஆப்போசிட் லைன்ல வந்த கார் ட்ரிப். ஸோ கைஸ், ப்ரோவோட யூடியூப் சேனலுக்கு வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் dhana vlogger. எப்படி சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். என்னடா என்னோட இன்ஸ்பிரேஷன் நம்ம Cherry vlogs வந்து நம்ம Coimbatore வர்றாங்க. Coimbatore ஒரு meetup வச்சுருக்காங்க, ஒரு சின்ன கிளினிக்கில் ஏதோ சம்திங்க. இப்போ நம்ம அங்கே தான் நாங்கள் போகிறோம். அவரை பார்த்தே ஆகணுன்றதுக்காக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை தாண்டி நான் வந்திருக்கேன். கண்டிப்பாக அவரை நான் பார்த்தே ஆகணும். ஏன்னா வந்து நம்மளோட இன்ஸ்பிரேஷன் கிட்டத்தட்ட 2-4 வருஷமாக ஒரு இதாகவே எனக்கு இருக்கார். அவரை பார்த்து தான் யூடியூப் சேனல் நான் ஆரம்பிச்சது. நான் வீடியோக்காக சொல்ல உண்மையாலே அதுதான். அது எப்படி நான் போக போக மோட்டோ விளாகிங்கில் சொல்கிறேன். அப்புறம் ஒன் மோர் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு ஃப்ரெண்டு புவி ரைடர், அவர் எங்கேயுமே விட்டு போட்டு நான் போக மாட்டேன், அவர் விட்டு போட்டு போக மாட்டார். அவருக்கு சேம் தான், செரி விளாக் தான் இன்ஸ்பிரேஷனை. நான் ரெண்டு பேரும் போய் அவரை பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நாங்கள் என்ன நடக்குதுன்னு சொல்லி சொல்கிறோம். சரி வாங்க போகலாம். வீடியோ பார்க்கும்போது வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்துல பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணி அப்டேட்ஸ்லாம் வரும். நம்ம புவி ரைடர் அவர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருக்கேன். சரி வாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்ச ஒரு மனுஷன் உண்மையாலுமே. விளாக்கு எனக்கு வந்து ஆல்ரெடி பைக் ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும், ஓகேங்களா. முதல்ல எனக்கு பைக் ஓட்டுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறைய பக்கம் சுற்றிருக்கேன் அந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. ஆனால் வந்து நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தது வந்து செரி விளாக் தலைவரை பார்த்து தான். ஏன்னா வந்து செரி விளாக்கோட ஒரு வீடியோ ஃப்ரெண்டு காமிச்சான், ஓகேங்களா. பாகிஸ்தான் பார்ல ஒரே ஆள தனியாக போனப்போ இதாச்சுல, அந்த இதில் நான் பார்த்தேன். அதை பார்த்துட்டு அவரோட வீடியோ ஒவ்வொரு வீடியோ பார்க்க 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 அப்படியே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவரும் 2015 16 சம்திங் அதில் தான் வந்து சேனலே ஓப்பன் பண்ணார். அந்த டைமில் பெருசாக ரீச் இல்லைனாலும் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு லடாக் போகும்போது அது இங்கிலீஷில் பண்ணார்ல, அதில் கமல் சார் ஏதோ சொல்லுவார்ல, விதை போட்டவன் நான் சொல்லி, அந்த மாதிரி தான் உண்மையாலுமே.
விதை நான் போட்டது.
அப்படி ஆரம்பித்தவர் தான் இப்போ வேற லெவலில் வளர்ந்து நிற்கிறாரு. நல்ல கண்டென்ட்டு, நல்ல நல்ல விஷயத்து நிறைய இருக்கு, எல்லாமே கலந்துதான் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல. வேற லெவலில் ஒரு பெரிய ஒரு யூடியூபர், எனக்கு ரொம்ப பிடிச்ச யூடியூபர் உண்மையாலுமே ட்ராவலில். அவரையும் சரி, நம்ம புவனிதரன் சரி, நம்ம அதாவது தமிழ் இருக்கிற அவரு, பார்த்தினா, இவங்க எல்லாருமே ரொம்ப பிடிக்கும். அவங்க கண்டென்ட்லாம் வந்து தெளிவாக அழகாக சொல்லுவாங்க, அதே ரொம்ப பிடிக்கும் அவங்க எல்லாருமே. முக்கியமான Cherry vlogs சொல்ல போனால் வேர்ல்டு ரைட் பண்ணிருக்காப்புல, அது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் பண்ணிருக்காரு, ஒரு 1.5 2 வருஷம் வச்சுக்கோங்க, 2 வருஷம் பண்ணிருக்காரு. ஏகப்பட்ட செலவு, ஏகப்பட்ட கஷ்டங்களில் போயிட்டு ரொம்பவுமே நிறைய இடத்துல மாட்டி கஷ்டப்பட்டு எவ்வளோ பண்ணிருக்காரு. அதெல்லாம் பெரிய விஷயம் தானே. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. இப்போ நான் அவரை பார்த்தே ஆகணுன்ற ஒரு வெறியோட போகிறேன். எப்படியாவது அவர்கிட்ட கை கொடுத்து அவர்கிட்ட பேசிடணும், கஷ்டப்பட்டாலும் பேசிடணும். அப்படியே ஒரு ஏதோ ஒன்று பண்ணி கையை கொடுத்துடணும். பேசிட்டு ஆட்டோகிராஃப் வாங்க இது இல்லை வேலை, ஏதோ ஒன்று பண்ணி எங்கேயாவது ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு வந்துடணும் கண்டிப்பாக.
நிறைய விஷயம் உங்கள்கிட்ட கற்றுக்கிட்டது, இவர்கிட்ட நிறைய விஷயம் கற்றுருக்கேன். எப்படி சொல்கிறது, நம்ம ரைடுன்னு இப்போ எடுத்துட்டீங்களா, இப்போ நம்ம ஒரு பக்கம் ரூட் செலக்ட் பண்ணுறோம்ல, அவரோட ரூட்டிங் ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். நீங்கள் நோட் பண்ணி தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறதுக்கு அந்த இடத்த ஃபிக்ஸ் பண்ணி அவ்வளோ தூரம் போகிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நான் ஃபிக்ஸ் பண்ணால் அந்த டைமுக்கு நான் போயிடுவேன். முடியாத வச்சுட்டு இடம் ரூம் எடுத்துகிட்டு வரேன் தவிர அது எப்பயாவது டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். சும்மா இல்லைங்க, 1000 கிலோமீட்டர் 10 மணி நேரத்தில் முடிச்சிருக்கா, யார் முடிப்பாங்க சொல்லுங்கள்? எவ்வளோ ரிஸ்க்கான தெரியுமா? அது நம்ம ஊர்னா கூட தெரிஞ்சுக்க, நம்ம ஊரில் பண்ண முடியாத விஷயம் ரோடு அப்படி. அங்கே வெளிநாட்டுலாம் போயிட்டு அவ்வளோ அழகாக பண்ணி நீட்டாக பண்ணுவார், சூப்பராக. கஷ்டம்தான் இல்லைன்னுலாம் சொல்ல, எல்லாருமே சொல்கிறாங்க சும்மா வண்டி ஓட்டுறான் வண்டி ஓட்டு. நான் வந்து கமெண்டில் படிச்சிருக்கேன், நான் சொல்கிறேன், சும்மா நீங்கள் வண்டியே ஓட்டுறீங்க எதையுமே காட்ட மாட்டேங்கிறீங்க காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது இருக்குது. சும்மா இல்லை, அந்த ஃபிக்ஸ் பண்ணி அந்த டார்கெட் போயிட்டு அந்த டைம் முடிக்கிறதுக்குள்ளேயும் போகணும், வீசா அந்த ஹார்னட் அதெல்லாம் எல்லா பிரச்சனையுமே இருக்குது, எல்லாமே பார்க்கணும்ல, சும்மா எதுவுமே பண்ண முடியாதுல்ல. எவ்வளோ தூரம் அவர் இறங்கி பண்ணுறது பெரிய விஷயம். ஆனால் எனக்கு அந்த ஆசை இருக்குது, போய் தங்குற பக்கம் ஒரு எப்படியும் ஒரு நாள் தங்குறாருன்னா ஒரு 2 இல்லை 3 மணி நேரம் நல்லா போய் அந்த ஏரியாவை சுற்றி பார்க்கணும். ஏன்னா நம்மளால் அந்த இடத்துக்கு போக முடியுமா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதை மட்டும் கொஞ்சம் நமக்காக ஏதோ கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிச்சாருன்னா கொஞ்சம் அழகாக இருக்கும், அவ்வளோதான்.
இதே தான் வந்துட்டோம் மக்கள். ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். உள்ளே போகலாம், மேலே தான் இது. வந்துட்டாரு என்னன்னு தெரில, போனால் தான் தெரியும். வந்துட்டான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி வாங்க போவோம். ப்ரோ
Hi bro, hi.
குருநாதா! என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ரொம்ப ஆர்வமாக பண்ணுறீங்க ப்ரோ. ப்ரோ பார்த்துட்டேன். நானும் விளாகர் தான் ப்ரோ.
ஓகே,
ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் நான். நிஜமா ஃபஸ்ட் டைம் நீங்கள் பாகிஸ்தான் போகும்போது உங்களை பார்த்தது ஃபஸ்ட்டு வீடியோ. அதுலேருந்து நான் ரெகுலர் ஃபேனு இப்போ வரைக்குமே.
நன்றி ப்ரோ.
ஒவ்வொரு வீடியோ விட மாட்டேன். அந்த 11 மணி 11 மணிக்கு டானுக்கு வந்து பார்ப்பேன் எவ்வளோ ஒர்க் இருந்தாலும். ஆக்சுவலாக அவ்வளோ பிடிக்கும் ப்ரோ.
நன்றி நன்றி.
Thanks bro.
Thank you, thank you.
Work இருந்தால் பார்த்துக்கங்க, அப்போ ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
இல்லை இல்லை ப்ரோ, அவ்வளோதான்.
ஆக்சுவலாக பேசினேன், அவர் எதுவுமே விழுகலை, ஃபேஸ் விழுகலை. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, வாய்ஸ் உங்களுக்கு நல்லா கேட்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு டைம் வேணால் பேசி ட்ரை பண்ணலாம். கடைசி ஏன்னா கூட்டமாக இருக்குது, யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நான் வந்தோடனே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் தான் ஃபோட்டோ எடுத்தேன். சரி பார்க்கலாம், உள்ளே போய் கொஞ்ச நேரம் கழிச்சு பேச முடிஞ்சால் பேசலாம்.
இப்போ நம்ம கேரேஜ், நம்ம சிவி கேரேஜில் ஒர்க் பண்ணுறாரு பிரவீன். இவர் வீடியோவில் நிறைய டைம் பார்த்துருப்பீங்க. நானும் காமிக்க வந்து பாருங்க, அவரு கூச்சப்படுறாருங்க. ஏன்னா உண்மையாலுமே விளாக்லேயே காமிக்க மாட்டார் பேச, எல்லாம் ஓடிடுவாங்க, யாருமே காமிக்கிறது ஆகாஷ் ப்ரோ மட்டும் தான் மூஞ்ச காமிப்பார், வேறு யாருமே காமிக்க மாட்டாங்க. நான் பிரவீன், இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் வந்திருக்காங்க. அது உண்மையாலுமே பார்த்தா நம்ம பசங்க cvian எல்லாமே வந்து கொஞ்சம் நீட்டான பசங்க தான். எந்த ஒரு அலப்பறையும் பண்ணாமல் சவுண்டு விடாமல் அழகாக இருக்காங்கப்பா. நம்ம செடிக்கு உமன்ஸோட சப்போர்ட் நிறைய இருக்குது. மற்ற அலப்பறையில் இல்லாமல் நம்ம பசங்க நீட்டாக பேசிகிட்டு இருக்காங்க, எந்த ஒரு அலப்பறையுமே கிடையாது.
ஸோ வேலண்டைன்ஸ் டே அதுவுமா வந்து ஃபிகர்லாம் வேணாம், பைக்கர் தான் வேணும்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் love you all, thank you so much வந்ததுக்கு.
தலை தலை இது வரைக்கும் போன கண்ட்ரியோட கவுண்டிங் மட்டும் சொல்லுங்கள். நான் நிறைய வீடியோவில் நீங்கள் சொல்லல.
48 நினைக்கிறேன்.
48 கம்ப்ளீட் பண்ணியாச்சு நம்ம.
ஆமாம், 48 கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
ஆ
தாரால 29 31 கம்ப்ளீட் பண்ணிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் சார். அப்போ நைரால வந்து ஆப்பிரிக்கா ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சோம்.
நைரால ஆப்பிரிக்கால ஒரு கண்ட்ரி, அதுக்கப்புறமா வந்து ஸ்கைல வந்து ரஷ்யா ஃபுல்லாக பண்ணோம்.
ஆ ஆமாம்
ஸோ அப்புறம் யூரோப்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருந்தோம்.
பண்ணியிருந்தோம். ஆமாம். ஆ ட்ராக்கோ சம்திங், ட்ராக்கோ பண்ணோம்ல.
ஆமாம், ட்ராக்கோ
Okay okay okay. இப்போ நம்ம போன கண்ட்ரி திரும்ப போக போகிறது இல்லைல்ல, தாராள போக போகிறது இல்லை.
மோஸ்ட்லி இல்லை ப்ரோ, மோஸ்ட்லி இல்லை.
இல்லை ஓகே.
March bro, March.
இந்தியாவுக்குள்ள தாராவோட என்ட்ரி வேற லெவலில் இருக்கணும் ப்ரோ.
கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா. அதெல்லாம் உங்க கையில தான் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா ப்ரோ.
பிகினர்ஸா எங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? நான் ஒரு மோட்டோ விளாகரா பிகினர்ஸா உள்ள வரவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
எது எல்லாமே வந்து நம்ம சட்டப்படி கரெக்டாக பண்ணோம்னா எதுக்குமே நம்ம பயப்பட தேவையில்லை, அவ்வளோதான்.
இல்ல இப்ப புதுசா நிறைய பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணும், சால்வ் பண்றதுக்குலாம் என்ன
ரைடில் வந்து ஆக்சுவலாக வந்து பிரச்சனை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான ஒரு இது நம்மளுக்கு டெவலப் ஆயிரும் ப்ரோ. ஏன்னா நானும் ஸ்டார்டிங்கில் சோலோ ரைட்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்படியே போக போக அடி வாங்க அடி வாங்க நம்மளுக்கே பழகிறோம்.
சோலோ ரைட் பெட்டரா கேங்கா ரைட் பண்றது பெட்டரா?
எனக்கு சோலோ ரைட் போகிறது பிடிக்கும் ப்ரோ.
Bro மீட்டு
கேங் ரைட்னா வந்து சும்மா ஷார்ட் ரைடு, இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயே அந்த மாதிரி ரைடெலாம் ஓகே.
அல்ல. வேர்ல்டு ரைடு ஆரம்பிச்சதுலேருந்து ரொம்ப அழகான மூமெண்ட், ரொம்ப வியர்டான மூமெண்ட்.
ரொம்ப அழகான மூமெண்ட்னா எது சொல்லலாம், அர்ஜென்டினாவில் வந்து சால்டா ப்ரொவின்ஸில் ரைட் பண்ணது, அது வந்து ஆமாம் ரொம்ப அழகான மூமெண்ட்டு.
ஆமாம், அந்த ஒயிட் பீச் சம்திங். ஆ ஓகே.
ரொம்ப வியர்டான மூமெண்ட்னா அமேசான் ஃபாரஸ்டில் ரைட் பண்ணது.
ஆமாம், அது ரொம்ப மோசமாக இருந்துச்சு.
ஆமாம்,
அதான் ட்ரோன் ஷாட் வந்துச்சுல, அந்த சால்ட் சம்திங் இதில் ட்ரோனில் அப்பா சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. ஃபுல்லாக ஒயிட்டாக, நீங்கள் மட்டும் பிளாக்காக அந்த இடத்துல அல்டிமேட்டாக இருந்துச்சு. ட்ரோன் ஷாட்ஸ்லாம் வேறு லெவலுக்கு உண்மையாலுமே சூப்பராக இருக்குது ப்ரோ.
நன்றி நன்றி ப்ரோ,
ரசிச்சு ரசிச்சு பார்ப்பாங்க. என்னோட கமெண்டில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ என்னோட கமெண்ட் இருக்கும்.
நன்றி.
ஒரு 300+ கமெண்ட்ஸ் இருக்கும். அவ்வளோதான் நான் போட்டிருக்கேன். ஆனால் எல்லா வீடியோவுமே நான் பார்த்துருக்கேன். அவ்வளோ பிடிக்கும் ப்ரோ.
Thank you bro, thank you so much.
Bro சனி ப்ரோட காலு நல்லா இருக்குதா?
இல்லை ப்ரோ, அவனுக்கு இன்னும் இப்போ மறுபடியும் பிரச்சனையாக இருக்குது ஆக்சுவலாக.
மறுபடியும் பிரச்சனை ஓகே.
ஆமாம், இப்போ 1000 RR எடுத்துட்டு ரிட்டர்ன் ஹைதராபாத் போகும்போது அடிப்பட்ட இடத்துலயே மறுபடியும் வந்து
ஓ
அது ஆக்சுவலாக போன் செட் ஆகிட்டு இருந்தது. செட் ஆகிட்டு இருந்தாலும் மறுபடியும் டக்குன்னு பிரேக் ஆயிருக்கு போல இருக்குது.
Okay okay okay. சரி சரி சரி.
அது மறுபடியும் இப்போ ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு இருக்கான்.
அது
ஓகே ஓகே. நீங்கள் அடுத்த ரைடு கண்டினியூ பண்ணுறதுக்கு ரெடி ஆயிருமா?
இல்லை இல்லை ப்ரோ, அதெல்லாம் நாங்கள் என்ன நடந்தாலும் கண்டினியூ பண்ணுவோம்.
சீக்கிரம் பாருங்க.
ஓகே. டஃப்.
இப்போ கேட்குறேன், அது வீடியோ எடுத்துட்டாரு.
ட்ராவல் பண்ணதுலேயே வா ப்ரோ. பனாமா போங்க.
மக்களே, நம்ம செரி விளாக் வந்து சைன் போட்டார். செமல, இதை பத்திரமா பாதுகாக்கணும்
அவ்வளோதான்.
புரியுது. நம்ம ரைட் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த கஸ்டமர்ஸ்க்கு நம்ம யாரையும் சொல்ல முடியாது.
ஆமாம். இல்லை ப்ரோ, நான் காமிக்கிறதுலாம் வந்து 5% கூட கிடையாது ப்ரோ. ரியலாக நான் நம்ம அங்கே கோ த்ரூ பண்ணுற விஷயத்துக்கும் வீடியோவில் சொல்லும் போதும் வீடியோவில் கொஞ்சம் நாசுக்காக தான் சொல்லுவோம். நம்ம 100% மொத்தமாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், எல்லாருக்கும் தலை வெடிச்சிடும் வேலை.
அவ்வளவுதான், வெறுத்துருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ரைட் பண்றது அவங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிரும். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் நம்ம கஷ்டம் என்னன்னு. சரி, ஓகே, கவலைப்படாதீங்க, எதுவுமே ப்ரோ.
நன்றி நன்றி நன்றி.
நாங்க என்னைக்குமே
அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் இதில். நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற பற்றி ஒன்றும் சொல்லியிருந்தீங்களா, பெருசாக யாரும் அதை இது பண்ண மாட்டேன்றாங்க, பார்க்க மாட்டேன்றாங்க.
ம்
நீங்கள் எல்லாரும் பார்க்க வேண்டியதில்லை. அந்த மாதிரி இடத்துக்குலாம் நாங்கள் போகவே முடியாது. அதை பார்க்கவும் ரொம்ப ஆசையாக இருக்குது.
நாங்க போக முடியாது, நீங்க போறீங்க, அதை பாக்குறோம் நாங்க.
ஒவ்வொரு கமெண்ட்லேயும் சொல்லுவோம், அதை பார்க்க முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறத டெய்லியும் போய் 2 மாதம் சுற்றினாலும் போகுது.
இல்லை ப்ரோ, ஆக்சுவலாக என்னன்னா நிறைய பிளேஸ் வந்து நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு பிளான் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆ
பட் என்ன ஆகும்னா எங்களுக்கு விசா டைம் முடிஞ்சிடும், அடுத்த கண்ட்ரிக்குள்ள என்ட்ரு ஆக வேண்டிய சுச்சுவேஷன் வரும்.
அதான் தெரியுது தெரியுது தெரியுது.
அந்த மாதிரி டைம்ல வேற வழியே இருக்காது எங்களுக்கு. எங்களுக்குமே வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கும் அந்த இடத்த போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் டைம் இல்லாதனால வந்து டக்குன்னு கிராஸ் பண்ணுற மாதிரி ஆயிரும் சில இடத்துல.
கரெக்டாக. இல்லை
இப்போ நார்மலாக ஒரு டூரிஸ்டாக போகணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு
சவுத் அமெரிக்கா
ஃப்ரீயாக சுற்றி பார்த்துட்டு வரலாம்.
இது இருக்காது, ப்ரெஷர் இருக்காது நமக்கு.
ஆ
டிசம்பர் மாதத்தோட முடிஞ்சிருக்கணும். பட் மேபி அடுத்த மார்ச்க்குள்ள முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
யாரும் வந்திருப்பாங்க. யாரா இந்தியா
ஒன்ஸ் வந்து யூஎஸ் அலாஸ்கா முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், யூகே ஷிஃப்ட் பண்ணிடுவோம். பைக் கண்ட்ரிஸ் அதெல்லாம் கவர் பண்ணி சைனா, அப்புறம் இந்தியா, அவ்வளோதான் முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா வந்து நியூசிலாந்து அதெல்லாமே வந்து தனியாக வேற பைக்கில் கவர் பண்ணலாம்.
பாகிஸ்தான் சொன்னீங்க, அது நடக்குமா?
இருக்கு ப்ரோ, எங்க ப்ரோ ஆக்சுவலாக இப்போ அப்ளை பண்ணி எல்லாமே பண்ணுற அளவுக்கு போயிருச்சு.
ரிஸ்க் எடுக்கக்கூடாது.
எனக்கு ஓகே ஆயிடுச்சு. பட் ஆனால் வந்து சன்னிக்கு வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் வந்து இதுவாகல. எனக்கு என்ன வந்து அவனை விட்டு நானும் போவேன்னா, என்னை விட்டு அவனும் போவான். அந்த ஒரு இது ஒரு பாண்டிங்ல அக்ரிமெண்ட் விட்டு போனா கொண்டுருவான்டா அவன் அந்த
பாண்டிங் ஒரு பிராங்க்கு பிராங்க் அது தமிழ் ரெக்கார்ட் முடிவு பண்ணோம்.
நம்ம ஆல்ரெடி
நாங்கள் உங்களை விட பயந்துட்டோம்.
இல்ல ப்ரோ, எனக்கு நம்மள அடிக்கவே மாட்டானுங்க அவனுங்க, கேமராவை புடுங்குறானுங்க.
உங்க வீடியோ பார்த்துட்டு, பார்த்தி ப்ரோ போட்ட வீடியோ தான் பார்த்துட்டு, பார்த்தி ப்ரோ போட்ட வீடியோ பார்த்துட்டு நாங்க பயந்துட்டோம்.
அதுதான் வந்து
அதை விட
கேமரா கட்டி பிடிச்சது அல்டிமேட்.
கேமரா மட்டும் விட்டு. ஏன்னா அப்பதான் அந்த வைல்ட் லைஃப்ல லென்ஸ் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன் ப்ரோ. கிட்டத்தட்ட 2.8 lakhs என்னமோ.
வா
அவன் என்ன இழுத்துட்டு இருக்கும்போது என் மைண்ட்ல அதான் ஓடுது, வெறும் லென்ஸ் வந்து பாடி இல்லாம நான் என்ன பண்ணுவேன், என் பாடியை விட்டுருக்கடா
சாரி சாரி சாரி.
10 இயர்ஸ் ரைடு போகிறதா ஐடியா ப்ரோ? நேற்று இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க 10 இயர்ஸ்.
இல்ல போவோம் ப்ரோ, கண்டிப்பா போவோம்.
தெரியல, இப்போ நீ பண்ணலையே ரொம்ப டெரிஃபிக்கான கண்ட்ரி பண்ணிட்டீங்களா இல்லை பண்ணணுமா? இப்போ வார்லாம் நடக்குதுல்ல, அந்த மாதிரி இடத்துல கண்ட்ரி.
பண்ணதுலேயே ரொம்ப டெரிஃபிக்கான கண்ட்ரினா எனக்கு தெரிஞ்சு ஆப்பிரிக்கா,
டெத் ரோடு சொல்ல.
ஆ
பிரேசில சொல்லுவாங்க. ஏன்னா வந்து கேங்ஸ்டர்ஸ் அந்த ஒரு கல்ச்சர் அதிகம் அங்க.
ஆமாம், நீங்கள் கூட நிறைய காமிச்சிங்கல்ல.
ஆனா வந்து எல்லாமே வந்து போர்ட்ரே பண்றது தான் ப்ரோ.
ஆ
ஆமாம் ப்ரோ.
இப்போ அந்த ஊர் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்கன்ஸ் வந்தாங்கன்னா அமெரிக்கன்ஸ் கிட்ட பிஹேவ் பண்றது வேற மாதிரி இருக்கும். நம்ம இந்தியன்ஸ்க்கு வேற லெவலில் ரெஸ்பெக்ட் கிடைக்கும் அங்கெல்லாம்.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா நான் இது வரைக்கும் வந்து நம்ம இவ்வளோ டிராவல் பண்ணதுலேயே வந்து பெஸ்ட்டுனா சவுத் அமெரிக்கன் பீப்புள் தான்.
கரெக்டு தான் கரெக்டு
ஆமாம், அவ்வளோ பொலைட்டு, அவ்வளோ ஹெல்ப்ஃபுல் ஆகும். பட் ஆனால் இவங்க பயப்படுவாங்க.
கரெக்டு தான்.
அதை கிலோமீட்டராகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 140 150 தான் வந்து காரை தரா துறாங்க அடிச்சுட்டு போயிட்டே இருக்கேன் நான் பண்ணு. எப்படி சொல்றது, ஒரு ஸ்பீட் கூட அதெல்லாம் ஓட்டமா அந்த மாதிரி லூஸ் மாதிரி ஓட்டின்னு இருந்தேன் ஏதோ ஒரு மைண்ட் செட்ல. சடனாக வந்து அந்த டேர்ன் வரும்போது வந்து டிராஃபிக் ஜாமாக இருந்தது. ஏன்னா ரோட் நல்லா இல்லாதனால வந்து எல்லா வண்டியும் ஸ்லோவாகி ஏறி இறங்கிட்டு இருக்கானுங்க. நான் இப்படி ஓகே அடுத்த லேன்ல போய் அப்படி ஓவர்டேக் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு போனா வண்டி ஜம்ப் ஆயிருச்சு. ஆமா, ஜம்ப் இது வரைக்கும் லாங்கஸ்ட் ஜம்ப் அதுதான் தாராளம் நினைக்கிறேன். லாங்கா ஜம்ப் ஆகி போயிட்டு அந்த ஆப்போசிட் லைன்ல வந்த காரை ட்ரிஃப்ட் ஆகி அவன் மண்ணுக்குள்ள இறக்கி நானும் மண்ணுக்குள்ள இறக்கி எப்படியோ நிப்பாட்டிட்டேன். பிரேக் அந்த அளவுக்கு வந்து ஹார்டா பிரேக் பண்ணதே கிடையாது என் லைஃப்ல. பிரேக் ஏதோ கிளச்சு பிடிக்கிற மாதிரி ஃபுல்லா அழுத்தி பிடிச்சிட்டேன். ஸோ ஏதோ நின்றுச்சு கடவுள் புண்ணியத்துல. வந்து பெருசா அத இன்ட்ரெஸ்ட் இல்ல. கார்மின்ல ஆக்சுவலா இது வரைக்கும் இருக்கு ப்ரோ, கார்மின்ல ஃபுட்டேஜ் சேவ் ஆயிருக்கு. ஆமா, நாங்க கீழே இந்த உஸ்வாயெல்லாம் போயிட்டு வந்தோம் பாத்தீங்களா, அந்த இதெல்லாமே இருக்கு, டேட்டாலாம் இருக்கு. பட் உஸ்வாயால இருந்து மேல அர்ஜென்டினா இது வந்ததுக்கு அப்புறமா வந்து இல்ல எதுவுமே.
அதான் அந்த 10 மணி நேரத்தில் 1000 கிலோமீட்டர் கவர் பண்ணீங்கல்ல, அதெல்லாம் உண்மையாலுமே பெரிய விஷயம் தான். ரொம்ப கஷ்டம் ப்ரோ அதெல்லாம். ஏன்னா பிரேக்கே கிடையாது, நான் ஸ்டாப் ரைடு, அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க் அதெல்லாம்.
அது அவங்க கூட இருக்க பார்ட்னர் அப்படி இருக்கிறதுனால.
அதெல்லாம் ஒரு நல்ல சப்போர்ட் உண்மையாலுமே சன்னி ரொம்ப சப்போர்ட்டு, அது பெரிய விஷயம் தான். ஏன்னா இல்லைடா முடியலன்னு சொல்லி உட்காந்துட்டா அவ்வளோதான், அதோட முடிஞ்சுச்சு.
நான் ஸ்டார்டிங்ல நினைச்சோம் உங்க அளவுக்கு வர முடியுமா அப்படின்னு நினைச்சோம். தெரியாது அப்ப எல்லாம். ஆனா அதுக்கடுத்து பார்த்தோன்னா
இல்ல ப்ரோ, சம்டைம்ஸ் வந்து நானே டயர்ட் ஆயிடுவேன். நானே டயர்ட் ஆயிட்டு இருப்பேன், ஒரு பிரேக் எடுக்கலாம்டா அப்படின்ற மாதிரி இருக்கும். நிப்பாட்டே விட மாட்டான், போலாம் வா போலாம் வான்னு.
ஆ அதான் கேட்டு நான்
எனக்கு இந்த ஆள் போய் இழுத்துட்டு போயிடுவாப்புல.
வேர்ல்ட் ரைடு முடிச்சோன்னா அடுத்து என்ன ப்ரோ பண்ண போறீங்க? அடுத்து உங்க ட்ரீம்?
ஷிப்ல பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசை ப்ரோ, சீ ரூட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசை.
சரி சரி.
பட் அது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ்லாம் தெரியல. ஏன்னா அதை பற்றி சுத்தமாக ஜீரோ நாலேஜ் இப்போதைக்கு. அதனால பார்க்கணும்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல உங்களை மாதிரி பண்றதுக்கு வேற யாரும் இல்லை. இந்த ஹெலிகாப்டர்ல பைக் ஏத்துறது
முடியாது
ஐயோ அதெல்லாம் வேற.
இந்த மாதிரிலாம் உங்களால மட்டும்தான் முடியும்.
அடுத்து அடுத்து அப்படியே ஃப்ளைட்டு.
ஃப்ளைட்லேயே ஏற்றியாச்சு,
கார்கோ ஏற்றிடு.
Super bro.
ப்ரோ. எங்களுக்கு என்னன்னா நீங்க ரொம்ப கஷ்டமா இருக்கிறது பார்த்து திடீர்னு ரைடு ஸ்டாப் பண்ணிடுவீங்களோன்னு தான் பயமா இருக்கும். அந்த மாதிரி பண்ணிடாதீங்க, என்னன்னாலும் போயிட்டே இருங்க.
வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது ப்ரோ.
உங்க
வீடியோஸ் எவ்வளோ வேணாலும் போடுங்க ப்ரோ.
இந்த சவுத் அமெரிக்கா ட்ரிப்ல எப்படி சொல்றதுன்னா வந்து வராத கஷ்டமே இல்லை.
வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தூக்கம் வர மாட்டேங்குது, பயமா இருக்கு. நீங்க எங்கடா திரும்புவீங்களோ இல்லையா
லிட்டரலா வந்து சன்னி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் அர்ஜென்ட் உஷுவாயெல்லாம் முடிச்சுட்டு மேலே வந்ததுக்கு அப்புறமா நான் கிளம்பிடுறேன்டா.
ஓ.
என்னால் இதுக்கப்புறம் ரைட் பண்ண வேணாம், எனக்கு என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிடுறேன் அப்படின்ட்டான். அதெல்லாம் வந்து நிறைய, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 நாளாக வந்து ஒரே ரூமுக்குள்ள தான் இருக்கும் நாங்கள். எங்கள் பாஸ்போர்ட்லாம் மாட்டிக்கிச்சு விசாக்காக, பிரேசில் விசாக்காக. ஸோ அதனால் வந்து ரொம்ப மென்டலி வந்து டவுன் ஆகிட்டோம் நாங்கள். ஸோ ஏகப்பட்ட கஷ்டம் இந்த வழியில். எல்லாத்தையுமே வந்து சர்வே பண்ணி எப்படியோ மேலே போய் வண்டி நிப்பாட்டிட்டோம். அவ்வளோதான், அமெரிக்காவில் நுழைச்சாச்சுடா வண்டின்ற அளவுக்கு. ஸோ இன்னும் நாங்கள் பண்ண கண்ட்ரீஸ்லேயே வந்து நம்ம வந்து மோஸ்ட் டேஞ்சரஸ் ரூட்ஸ் அந்த மாதிரி கவர் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ரூட்ஸை மிஸ் பண்ணுறோம்.
மிஸ் பண்ண. ஆமாம்.
அந்த இன்டீரியராக இருக்கிற ரூட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுக்க முடியல டேட்டாவை. அதனால வந்து நிறைய ரூட்ஸ் வந்து மிஸ் ஆயிடுச்சு எங்களுக்கு. அதனால நான் நிறைய இடத்துல வந்து டைம் பத்தலை, நிறைய பிளேசஸ் ஸ்கிப் பண்ண வேண்டியதாக போச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு.
இப்போ சைனாலேருந்து ரூட் இருக்கா ப்ரோ இந்தியாவுக்கு வர?
அதனால
இருக்குல்ல. அப்போ அதை ஒரே சிங்கிள் ரோடு எடுத்துருங்க, சூப்பராக இருக்கும். டோட்டல் 1000 கிலோமீட்டர் சம்திங்.
ஆமாம், அது ஈஸி ப்ரோ, அது ஈஸி தான். ஆக்சுவலாக மியான்மர் வழியாக வரதான் கஷ்டம். இப்போ தாய்லாந்து அப்படியே அந்த மியான்மர் அது வழியாக வந்தோம்னா தான் கஷ்டம். ஏன் சொல்கிறேன்னா மியான்மரில் இப்போ அந்த பிரச்சனைலாம் போயிட்டு இருக்கனால இன்னும் ஓப்பனே பண்ணல. சைனா பார்டர் ஓப்பன் ஆயிடுச்சு, சைனா பார்டர் ஓப்பன் ஆயிடுச்சு.
வெளிநாட்டில் போய் டூரிஸ்ட் ஸ்கேமும் ஒரு டிஃப்ரென்ஸ் சொல்லுங்களேன். ஏன்னா உங்களை நிறைய பேர் ஏமாத்திருக்காங்க.
ரஷ்யாவில் ஏமாந்தெல்லாம் வந்து கொடூரம். அந்த எக்ஸ்ட்ரா
40,000.
போச்சு ப்ரோ.
ஜீரோ போன்றது நான் கவனிக்காம விட்டேன். ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்ச ரூபா நம்ம கடன் வாங்கிட்டு தான் போயிருக்கேன்.
போன இறங்கு.
அதான்.
அதான் அதான் அதான்.
ஸோ அந்த கடன் காசு வந்து நான் திருப்ப கொடுக்கணும், அந்த ஒரு இதெல்லாம் இருக்கு. போன உடனே என்ன பண்ணுறதுனே தெரியல. உள்ளே போயிட்டு மோட்டல் தான் எடுத்திருந்தேன். ஸோ அந்த பங்க் பெட்ஸ் மாதிரி கொடுத்துருப்பானுங்க.
ஆ.
எங்கள் அம்மா கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கதறிக்கிட்டு இருக்கேன், காசு எடுத்துட்டான்னு. பக்கத்து பெட்லேருந்து ஒருத்தர் கொடூரமாக ஏஞ்சி ஏய் சைலண்ட் அப்படின்ற மாதிரி தான் கொய்யால யாரா இவன்ட்டு அதோட காலி பண்ணது அந்த இடத்த.
அவ்வளோதான்,
அது மாதிரி நிறைய நடந்திருக்கு.
உண்மைதான், கஷ்டம் தான்.
ஆஸ்திரேலியாவில் கூட ஷிப்பிங் வந்து நாங்கள் பண்ணிட்டு 15 நாளில் பைக் அங்கே போயிருக்கோம்.
ம்
நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க, கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் நாங்கள் போகவே இல்லை.
ஆமாம், போகல.
ஆமாம்.
ஆமாம்,
ஏன்னா வந்து அவன் ஏமாத்திட்டான், பைக் வந்து கிளம்பிருச்சு,
ஆ.
ம். போயிடுச்சு போயிடுச்சு.
போயிருச்சு போயிருச்சுன்னு சொல்லி ஏமாத்திட்டே இருந்திருக்கான்.
அதான் கடைசி 20 டேஸ்லேயும் போது பைக்கு அங்கேருந்து ஷிப், இங்கேருந்து ஷிப் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், நாங்கள் போய் வந்து 10 நாள் ஆயிடுச்சு.
10 நாள்.
ஆமாம், அப்போல்லாம் ஷிப்பே பண்ணியிருந்தாங்க.
அப்போ ஷிப்பே பண்ணியிருக்காங்க. ஆ
ப்ளஸ் ஒரு 8 லட்ச ரூபா அமௌண்ட் கொடுத்தா தான் வந்து ரிலீஸ் பண்ணுவோம். ஏன்னா கன்சைனி நேம் வந்து என் நேம் தான் போடணும் அவன்.
ஆ
அவங்களே.
பட் அவன் ஏஜென்ட் வந்து அவனோட பேர் போட்டுக்கிட்டான்.
ஓகே.
அதனால இங்கே வந்து இந்த போர்ட் வந்து ரிலீஸ் பண்ண மாட்டோம்ட்டாங்க. அவனோட அப்ரூவல் இல்லாமல் நாங்கள் ரிலீஸ் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க.
பண்ண மாட்டேன்.
அவன் வந்து எனக்கு காசு கொடுத்தா தான் அப்ரூவல் கொடுப்பேன்ட்டான். அதெல்லாம் பெரிய ஸ்கேம்.
அதெல்லாம் ரொம்ப இது. ஆனால் தவிர்க்க முடியாதுல்ல ப்ரோ, அது தவிர்க்க முடியாது தான்,
ஸ்ரீலங்கா.
தவிர்க்கவே முடியாது ப்ரோ. ஏன்னா என்ன தெரியும், நம்மளுக்கு அவங்க ஹெல்ப் தேவை.
கண்டிப்பாக தேவை.
ஈவன் அர்ஜென்டினால பைக் நாங்கள் எடுக்கும் போதே வந்து $2000 கொடு அப்படின்னா, நான் வந்து உங்களுக்கு இதெல்லாம் எதுக்குன்னா கேப்ல கூட்டு போய் இன்ஜின் ஆயில் அதெல்லாம் வாங்கி கொடுத்ததுக்காக பில்லு $2000.
ஆ அந்த பைக் எடுக்கிறதுக்கு போகிறதுக்கு பெட்ரோல் வாங்குறதுக்கு
பெட்ரோல் காசு $2000.
நல்லா இருக்கு.
அதை தர முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பைக் நம்ம கைக்கு வந்துருச்சு, அவனால எதுவும் பண்ண முடியாது, நம்மள தர முடியாதுன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு, அவ்வளோ.
வந்துருச்சு. அந்த ஆஸ்திரேலியாவில் ப்ரோ, ஆஸ்திரேலியாவில் நம்ம ஒரு தெய்வமா தண்ணி குடிச்சு ஞாபகம் இருக்குங்களா?
ஆ.
ஆமாம் ஆமாம்.
நான்லாம் விழுந்து விழுந்து கும்பிட்டேன் அந்த மனுஷனுக்கு, தெய்வமே காப்பாத்திட்டு தெய்வமே அப்படின்னு.
ப்ரோ அது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்த ஒரு இடத்துல இருந்தால் தான் ப்ரோ தெரியும்.
உண்மைதான். இல்லை உணர முடிஞ்சது ப்ரோ உண்மையாலுமே.
கண்ணெல்லாம் இருட்டி போயிட்டு அப்படியே வந்து ரொம்ப கொடூரமான ஒரு ஸ்டேஜ் எங்களுக்கு.
தெரிஞ்சு
ஒரு தண்ணி சாப்பாடு இல்லைன்னா அந்த அளவுக்கு தான் ஆகுமா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
தொண்டையெல்லாம் வத்துச்சுன்னா ரொம்பவுமே கஷ்டம். அது அந்த 300 கிலோவை
நம்ம எங்கே மண்டல்பட்டி.
நான் லிட்ரலா அந்த மனுஷன் வந்து ரெட் புல் ஓபன் பண்றாரு, எனக்கு வாய் தவிக்குது.
தூக்குறது கஷ்டம்.
இன்னொரு பக்கம் ஐயோ அசிங்கமா இருக்குங்களா கேட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அண்ணா கொஞ்சம் குடுங்கண்ணா அப்படின்ட்டு.
இல்ல, அதை குடிச்சிட்டு கெஃபீன் வேற அதிகமாயிடுச்சுன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா, அதை குடிச்சேன் ஸ்பைக் ஆயிட்டு. ஏன்னா அதுவும் குடிச்சேன், கொஞ்சம் லைட்டா பெப்சியும் குடிச்சேன், எல்லாமே குடிச்சோடனே.
சுகர் தூக்கி விட்டுருக்கும்.
ஆமா,
சுகர் லெவல் அதிகமாக டக்குன்னு.
ஹெல்த்தை பார்த்துக்கணும்.
இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட்டை கேட்குறேன். ஒரு வேர்ல்டு ரைடு ஆரம்பிக்கணும்னா ஸ்டார்டிங்லேருந்து நம்ம பைக்கே எடுத்துகிட்டு போகணும். ப்ளஸ் வந்து நம்மளும் போகிறதுக்கான என்னென்ன ப்ராசஸ் இருக்குன்னு கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்களா? ஃப்யூச்சர் யாராவது பண்ணுறேன்னா கூட யூஸ் ஆகும்.
ஃபர்ஸ்ட் பைக்குக்கு கார்னெட் எடுக்கணும் ப்ரோ.
ம்
ஃபர்ஸ்ட் விஷயம் பைக்கு கார்னெட் எடுக்கணும். அதுக்கு வந்து நீங்க டெபாசிட் பண்ணணும். அமௌண்ட் டெபாசிட் பண்ணா வந்து மும்பைல இருக்கு, நம்ம சென்னையிலயும் இருக்கு, ரெண்டு இடத்துல இருக்கு. நான் வந்து மும்பையில எடுத்தேன், ஏன்னா வந்து எனக்கு கொஞ்சம் தெரிஞ்ச சர்க்கிள் அப்படின்றதுனால. ஸோ அது ஒன்று. கார்னெட் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பாஸ்போர்ட்டு, விசாஸு, பிளானிங் கரெக்டாக பண்ணிக்கணும். நான் இந்த இதில் வந்து அனுபவப்பட்டது என்னன்னா, பிளானிங் எந்த கண்ட்ரியுமே வந்து நம்ம அங்கே போய் எடுத்துக்கலாம்
இவ்வளோ டேஸ்னா இவ்வளோ டேஸ்
ஆ
அப்படின்ற கான்செப்ட்ல போகக்கூடாது.
போகக்கூடாது.
அந்த கண்ட்ரிக்கு வந்து விசா என்னன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு இப்பயே எடுத்து வச்சுக்கிறது நல்லது.
ஆன் அரைவல் இருந்தாலும் நம்ம இங்கேயே வந்து ரெடி பண்ணிட்டு போயிடணும்.
இல்லை ஆன் அரைவல் யூஸ் பண்ணணும் ப்ரோ.
ஆ
நான் சொல்றது வந்து இப்போ நாங்கள் வெனிசுலாக்கு விசா வந்து பார்த்தீங்கன்னா மானோஸ்ல எடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம்.
ஆ
போனால் எம்பசி க்ளோஸ் பண்ணிட்டாங்க
ஓகே.
ஆ
அந்த கண்ட்ரியில் எம்பசி இல்லை. அப்புறம் மறுபடியும் அங்கேருந்து நாங்கள் ஃப்ளைட்டு பிடிச்சி வேற ஒரு கண்ட்ரி போய் விசா எடுத்துட்டு மறுபடியும் வந்தோம். ஸோ அது தேவையில்லாத ஒரு செலவு.
கஷ்டம்.
ஸோ அது மாதிரி வந்து அந்த ஒரு பிளானிங் மட்டும் பக்காவாக பண்ணிட்டாலே போதும், அவ்வளோதான் ப்ரோ. மற்றபடி ஏஜென்ட்ஸ் நீங்கள் ஃபேஸ்புக்கில் அதில் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏகப்பட்ட குரூப்ஸ் இருக்கு. ஒன்று ரெண்டு குரூப்ஸ் இல்லை, ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் தனித்தனியாக பைக்கர்ஸ் குரூப் இருக்கு.
ஆ
அது எல்லாத்தையுமே ஓவர்லேண்டர்ஸ், பேசிக் வேர்டு ஓவர்லேண்டர் அப்படின்ற அந்த ஒரு வேர்டை போட்டு சர்ச் பண்ணினாலே African overlander, South America, Pan American route, அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குரூப்ஸ் இருக்கு.
ஓவர்லேண்டர்.
அதில் உள்ள போயிட்டு அவங்க மூலியமா எதனா வாட்ஸ்அப் குரூப்ஸ்ல போகலாம். போனீங்கன்னா வந்து டே டு டே உங்களுக்கு அப்டேட்ஸ் கிடைச்சிட்டே இருக்கும். உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க உலகம் ஃபுல்லாக.
அதாவது ஒரு ஏஜென்ட்டு ஒரு கைடு இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த கண்ட்ரிக்குள்ளே உள்ளே போக முடியும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா கைடு இல்லை ப்ரோ, ஏஜென்ட் இருக்கும்.
ஏஜென்ட்டு
பைக்கு கிளியரன்ஸ் பண்றதுக்கு ஏஜென்ட் இருக்கும். லேண்ட் பார்டர் கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா அது தேவையில்லை.
தேவையில்ல.
ஆமா. ஸோ கைஸ், ப்ரோவோட யூடியூப் சேனலுக்கு வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ட்ராவல் கண்டென்ட்லாம் கிரியேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். Thank you so much அதெல்லாம் பண்ணுறதுக்கு. All the best.
உங்களை பார்த்து தான் ப்ரோ ஆரம்பிச்சதே நான்.
நன்றி நன்றி.
ப்ராமிஸ் நான் வீடியோக்காக சொல்கிறேன்.
ஸோ மறக்காம வந்து சப்போர்ட் பண்ணிருங்க. Love you all.
Bro, அந்த
நன்றி.
போயிட்டு
ஊட்டி போகும்போது போலீஸ் உங்களை எக்ஸசைஸ் பண்ணாங்க.
உண்மையாலுமே வேற லெவலில் இருந்துச்சு. நான் என் குருநாதரை பார்த்துட்டேன். குருநாதா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பார்த்துட்டு இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கவும் கொஞ்சம் பதட்டமாக இருந்தது. என்னடா இப்படி பேசுவாரா நம்ம கூட அப்படிங்கிற ஒரு இது மைண்ட் செட்டு. அப்புறம் ஃபஸ்ட்டு உள்ளே போனோடனேயுமே அப்படி இப்படி உள்ளே பூந்து போய் ஃபஸ்ட்டு ஆள் நின்றுட்டு பேசிட்டேன். பேசிட்டு ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்துட்டேன். எடுத்துட்டு அப்புறம்
அப்புறம் ஃபோட்டோ எடுத்து போக நான் வந்துட்டு அப்புறம் ஒவ்வொருத்தர் எல்லோரும் பேசினாங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க. அப்புறம் அவரே சொன்னார், எனக்கு கேள்வி கேட்கணுன்ட்டு இருந்துச்சு, யாருமே கேட்காம இருக்காங்க, நம்ம எப்படி கேட்கறதுக்கு. அப்புறம் அவரே சொன்னார், ஏதாவது கொஸ்டின் யாராச்சும் ஆன்சர் யாராவது கேளுங்க அப்படின்னாரு. யாருமே கேட்க மாட்டேன்றீங்க அப்படின்னாரு. அடிச்சா பாருங்க, நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அப்போ ஆரம்பிச்சது தான் அந்த கேள்வி கேட்குது. கிட்டத்தட்ட நானே ஒரு 10 கொஸ்டின் கேட்டிருப்பேன். எல்லாத்துக்குமே மனசு பொறுமையாக ஆன்சர் பண்ணாப்புல. அவ்வளோதான். நான் என்னன்னா ஒரு இது இல்லை, கொஞ்சம் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் அவர் காட்டவே இல்லை. நல்லா தான் பேசினார் மனுஷன். கடைசி வரைக்கும் நம்ம என்னதான் எவ்வளோ ஃபோட்டோ கேட்டாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நின்று நின்று சிரிச்சுட்டு ஆக்சுவலாக பார்த்தா நான் முடிச்சுட்டு எல்லோரும் போயிட்டாங்க. நாங்கள் வெளியே போய் ஜூஸை குடிச்சு போட்டு நின்று பேசிட்டு திரும்பி ரிட்டர்ன் வரும்போது வந்தார், ஆப்போசிட் நடந்து வந்தாப்புல. அப்போ கூட பாசிட்டு போ பாய் ப்ரோன்னு சொன்னோம். அப்போ கூட பாய் போட்டு அப்புறம் இன்னும் கூட இருந்த
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட இன்ஸ்டாகிராம் வச்சு ஃபாலோ பண்ணிங்க, அப்டேட்ஸ்லாம் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.